ஜெர்மனியில் பெற்றோர் உதவித்தொகை என்பது ஒரு குழந்தை பிறந்த பின்னர் குறித்த பெற்றோருக்கு ஆதரவளிக்க வழங்கப்படும் பணமாகும். பெற்றோர்கள் தங்கள் குழந்தையின் பிறப்பு முதல் இதற்கு விண்ணப்பிக்கலாம். இந்த உதவித்தொகை குழந்தையின் மாத வயதின் அடிப்படையில் கணக்கிடப்படுகின்றது. ஒரு பெற்றோர் பன்னிரண்டு மாதங்கள் வரை இதனை பெறலாம். மேலும் இரு பெற்றோர்களும் சேர்ந்து மொத்தம் பதினான்கு மாதங்களுக்கு இதனை பெறலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சில பெற்றோர்கள் சிறப்பு துணையுடன் கூடுதலாக நூறு யூரோக்களை பெறலாம். எனினும் இதற்கு சரியான நேரத்தில் விண்ணப்பிப்பது மிகவும் முக்கியம். பெற்றோர்கள் பணம் செலுத்த ஆரம்பித்த மூன்று மாதங்களுக்கு முன்னர் விண்ணப்பத்தை அனுப்ப வேண்டும். பெற்றோர் அதிக நேரம் விண்ணப்பிக்காமல் காத்திருந்தால் அவர்கள் பெற வேண்டிய பணத்தை இழக்க நேரிடும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் முதலாம் திகதிக்கு பிறகு பிறந்த குழந்தைகளுக்கும் பிரீமெச்சூர் அல்லது பல குழந்தைகளின் பெற்றோருக்கும் சிறப்பு விதிகள் பொருந்தும். விண்ணப்பம் தாமதமாகிவிட்டால் கூட பெற்றோர்கள் உதவித்தொகையை பெறலாம். ஆனால் விண்ணப்பிக்கும் முன்னரான கடைசி மூன்று மாதங்களுக்கு மட்டுமே உதவித்தொகை வழங்கப்படும். முந்தைய மாதங்களுக்கான கொடுப்பனவுகள் இழக்கப்படும். இதனால் பெற்றோர் காலக்கெடுவை கவனமாக சரிபார்க்க வேண்டும் என அறிவுறுத்தப்படுகிறது.